லைகா நிறுவனத்தின் ஞானம் அறக்கட்டளை சார்பில் இலங்கையின் வவுனியாவில் அமைக்கப்பட்டுள்ள நூத்தி ஐம்பது புதிய வீடுகளை தமிழக மக்களுக்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு அந்த வீடுகளை தமிழக மக்களுக்கு வழங்கினார். வவுனியாவின் chinna tamban மற்றும் puliyangulam ஆகிய இடங்களில் நூத்தி ஐம்பது வீடுகளை அந்த பகுதியில் இருந்து இடம்பெயர்ந்த தமிழக மக்களுக்கு இலவசமாக ஞானம் அறக்கட்டளை சார்பில் கட்டித்தரப்படுகிறது. லைகா அதிபரான subashkaran அல்லிராஜாவின் தாயார் ஞானாம்பிகை பெயரில் அமைக்கப்பட்டுள்ள அந்த அறக்கட்டளை மக்களுக்கு வீடு வழங்கும் நிகழ்ச்சி வரும் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இலங்கையில் யாழ்ப்பாணம் நகரில் நடக்கப் போகிறது. இந்த விழாவில் தனது கரங்களால் தமிழக மக்களுக்கு புதிய வீடுகளை வழங்குகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இலவச வீடுகள் வழங்கும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் கேட்டபோது ஈழத் தமிழர்களுக்கான நிகழ்ச்சி என்ற காரணத்தை உடனே மகிழ்ச்சியுடன் வர சம்மதித்தாராம். இது போன்ற நிகழ்ச்சியில் நடிகர் சூப்பர் ஸ்டார் கலந்து கொள்வது இதுவே முதன்முறையாகும். இந்த நிகழ்ச்சியில் இலங்கையின் வடக்கு மாநில முதலமைச்சர் திரு cv vigneshwaran, இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் திரு ஆர் சம்பத், மலேசிய செனட் தலைவர் திரு எஸ் விக்னேஸ்வரன், பிரிட்டன் அனைத்து கட்சி தமிழ் பாராளுமன்ற குழு தலைவர் திரு ஜேம்ஸ் பெர்ரி மற்றும் ஜஸ்டின் கமிட்டி மெம்பர் திரு கீத் வாஸ் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.